ஓம் சாந்தி. 23-6-2025. இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய முதல் பாடமாவது நான் ஆத்மா, ஷரீரம் அல்ல. ஆத்ம உணர்வு உடையவராகி இருந்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவு இருக்கும். கேள்வி: மனிதர்களிடம் இல்லாத எந்த ஒரு மறைமுகமான பொக்கிஷம் குழந்தைகளாகிய உங்களிடம் உள்ளது? பதில்: உங்களுக்கு இறைவன் தந்தை கற்பிக்கிறார். இந்த படிப்பினுடைய மகிழ்ச்சியின் மறைமுகமான பொக்கிஷம் உங்களிடம் உள்ளது. நாம் கற்றுக்கொண்டிருப்பது வருங்கால அமர உலகத்திற்காகவே அன்றி இந்த மரண உலகத்திற்காக அல்ல என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அதிகாலை எழுந்து தாராளமாக உலாவுங்கள், சுற்றுங்கள். ஆனால் முதன் முதலான பாடத்தை மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் மகிழ்ச்சியின் பொக்கிஷம் சேமிப்பாகிக் கொண்டே போகும் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. குழந்தைகளே, ஆத்ம உணர்வுடையவராக ஆகி அமர்ந்துள்ளீர்களா என்று தந்தை குழந்தைகளிடம் கேட்கிறார். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அமர்ந்து உள்ளீர்களா? ஆத்மாக்களாகிய நமக்கு பரமாத்மா தந்தை கற்பித்துக் கொண்டிருக்கிறார். நாம் தேகம் அல்ல, ஆத்மா ஆவோம் என்ற நினைவு குழந்தைகளுக்கு வந்துள்ளது. குழந்தைகளை ஆத்ம உணர்வுடையவராக ஆக்குவதற்காக தான் உழைக்க வேண்டியுள்ளது. குழந்தைகளால் ஆத்ம உணர்வுடையவராக இருக்க முடிவது இல்லை. அடிக்கடி தேக அபிமானத்தில் வந்து விடுகிறார்கள். எனவே ஆத்ம அபிமானியாக ஆகி இருக்கிறீர்களா என்று பாபா கேட்கிறார். ஆத்ம அபிமானியாக இருந்தீர்கள் என்றால் தந்தையின் நினைவு வரும். தேக உணர்வில் இருந்தீர்கள் என்றால் லௌகீக உறவினர்கள் நினைவிற்கு வருவார்கள். முதன் முதலில் நாம் ஆத்மா ஆவோம் என்ற வார்த்தையை நினைவில் கொள்ள வேண்டும்.
ஆத்மாவாகிய எனக்குள்தான் 84 பிறவிகளின் பாகம் நிரம்பியுள்ளது. இதை உறுதிப்படுத்த வேண்டும். நாம் ஆத்மா ஆவோம். அரைக்கல்பம் நீங்கள் தேக உணர்வில் இருந்தீர்கள். இப்பொழுது சங்கம யுகத்தில் மட்டுமே குழந்தைகளை ஆத்ம உணர்வுள்ளவராக ஆக்கப்படுகிறது. தன்னை தேகம் என்று நினைப்பதால் தந்தை நினைவிற்கு வரமாட்டார். எனவே முதன் முதலில் ஆத்மாக்களாகிய நாம் எல்லை இல்லாத தந்தையின் குழந்தைகள் ஆவோம் என்ற இந்த பாடத்தை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். தேகத்தின் தந்தையை நினைவு செய்ய ஒருபொழுதும் கற்பிக்கப்படுவது இல்லை. பரலோக தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள், ஆத்ம உணர்வுடையவராகுங்கள் என்று தந்தை இப்பொழுது கூறுகிறார். உடல் உணர்வுடையவராகும் பொழுது தேகத்தின் சம்பந்தங்கள் நினைவிற்கு வரும். தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யுங்கள். இதுதான் உழைப்பு. இதை யார் புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார்? ஆத்மாக்களாகிய நமது தந்தை. அவரைதான் பாபா வாருங்கள், வந்து இந்த துக்கத்திலிருந்து விடுவியுங்கள் என்று அனைவரும் நினைவு செய்கிறார்கள். இந்த கல்வியின் மூலம் நாம் வருங்காலத்தில் உயர்ந்த பதவியை அடைகிறோம் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் புருஷோத்தம சங்கம யுகத்தில் உள்ளீர்கள். இந்த மரண உலகத்தில் இப்பொழுது முற்றிலும் இருக்க வேண்டியது இல்லை. இந்த நம்முடைய படிப்பு வருங்கால 21 பிறவிகளுக்காக நாம் சத்தியுகம் அமர உலகத்திற்காக படித்து கொண்டிருக்கிறோம். அமர பாபா நமக்கு ஞானத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறார். எனவே இங்கு அமரும் பொழுது முதன் முதலில் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பாவ கர்மங்கள் அழியும். நாம் இப்பொழுது சங்கம யுகத்தில் இருக்கிறோம். பாபா நம்மை புருஷோத்தமராக ஆக்கிக் கொண்டிருக்கிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் புருஷோத்தமராக ஆகிவிடுவீர்கள் என்று கூறுகிறார். நான் மனிதனை தேவதையாக ஆக்க வந்துள்ளேன். சத்யுகத்தில் நீங்கள் தேவதையாக இருந்தீர்கள். இப்பொழுது எப்படி படியிறங்கி வந்துள்ளோம் என்பதை அறிந்துள்ளீர்கள். நமது ஆத்மாவில் 84 பிறவிகளின் பாகம் பொருந்தி உள்ளது. உலகத்தில் யாரும் அறியாமல் உள்ளார்கள். அந்த பக்தி மார்க்கம் தனியானது இந்த ஞான மார்க்கம் தனியானது. எந்த ஆத்மாக்களுக்கு தந்தை கற்பிக்கிறாரோ அவர்களுக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. இது வருங்காலத்திற்கான மறைமுகமான பொக்கிஷமாகும். நீங்கள் அமர உலகத்திற்காக படிக்கின்றீர்கள், இந்த மரண உலகிற்காக அல்ல. இப்பொழுது தந்தை கூறுகிறார், அதிகாலையில் எழுந்து சுற்றுங்கள், உலாவுங்கள். முதன் முதல் பாடமான இதை நினைவு செய்யுங்கள். நான் ஆத்மா, ஷரீரம் அல்ல. நமது ஆன்மீக தந்தை நமக்கு கற்பிக்கிறார். இந்த துக்கமான உலகம் இப்பொழுது மாறப்போகிறது. சத்யுகம் என்பது சுகத்தின் உலகம். புத்தியில் முழு ஞானமும் உள்ளது. இது ஆன்மீக ஞானம். தந்தை ஞானக்கடல் ஆன்மீக தந்தையாவார். அவர் ஆத்மாவின் தந்தை. மற்றவர்கள் தேகத்தின் உறவினர்கள் ஆவார்கள். இப்பொழுது தேகத்தின் சம்பந்தத்தை விடுத்து ஒருவரிடம் இணைக்க வேண்டும். என்னுடையவர் ஒருவரை தவிர வேறு யாரும் இல்லை என்று பாடுகிறார்கள். நாம் ஒரு தந்தையை தான் நினைவு செய்கிறோம், தேகத்தை நினைவு செய்வது இல்லை. இந்த பழைய தேகத்தை விட வேண்டியுள்ளது. இந்த ஷரீரத்தை எப்படி விட வேண்டும் என்ற இந்த ஞானம் உங்களுக்கு கிடைக்கிறது. நினைவு செய்து செய்து ஷரீரத்தை விட்டுவிட வேண்டும். எனவே ஆத்ம உணர்வுடைய என்று பாபா கூறுகிறார். உங்களுக்குள் சிந்தனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். தந்தை, விதை மற்றும் விருட்சத்தை நினைவு செய்ய வேண்டும். சாஸ்திரங்களில் இந்த கல்ப விருட்சத்தின் உதாரணம் உள்ளது. நமக்கு ஞானக்கடலான தந்தை கற்பிக்கிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளார்கள். எந்த ஒரு மனிதனும் படிப்பிப்பது இல்லை. இதை உறுதிப்படுத்தி கொண்டு விட வேண்டும். படிக்க வேண்டியுள்ளது அல்லவா? சத்தியுகத்தில் கூட தேகதாரிகள் கற்பிக்கிறார்கள். இவர் தேகதாரி அல்ல. இவர் கூறுகிறார், நான் பழைய தேகத்தின் ஆதாரத்தை எடுத்து உங்களுக்கு கற்பிக்கிறேன். கல்ப கல்பமாக நான் உங்களுக்கு இது போல கற்பிக்கிறேன். பிறகு கல்பத்திற்கு பின்னரும் இது போல கற்பிப்பேன். இப்பொழுது என்னை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது உங்களது பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். நான் தான் பதீத பாவனன் ஆவேன். என்னை தான் சர்வ சக்திவான் என்று கூறுகிறார்கள். ஆனால் மாயை கூட குறைந்தது அல்ல, அதுவும் சக்திவான் ஆகும். எங்கிருந்து வீழ்த்தி உள்ளது? இப்பொழுது நினைவிற்கு வருகிறது அல்லவா?
84 சக்கரத்தினுடைய புகழ் உள்ளது. இது மனிதர்களின் விஷயம். அநேகர் மிருகங்களுக்கு என்ன ஆகும் என்று கேட்கிறார்கள். இங்கு மிருகங்களின் விஷயம் இல்லை. தந்தை கூட குழந்தைகளிடம் பேசுகிறார். வெளியில் இருப்பவர்களோ தந்தையை அறியாமலேயே இருக்கிறார்கள். எனவே அவர்கள் என்ன பேசுவார்கள்? ஒரு சிலர் நாங்கள் பாபாவை சந்திக்க விரும்புகிறோம் என்பார்கள். இப்பொழுது அவர்களுக்கு ஒன்றுமே தெரியாது. தப்பும் தவறுமான கேள்விகளை கேட்பார்கள். 7 நாட்களின் பாடமுறை பயின்ற பிறகும் கூட இவர் நமது எல்லையில்லாத தந்தை ஆவார் என்பதை முழுமையாக புரிந்து கொள்வது இல்லை. யார் பழைய பக்தர்களோ, யார் முழுமையாக பக்தி செய்துள்ளார்களோ அவர்களது புத்தியில் ஞானத்தின் அனைத்து விஷயங்களும் பதிந்து விடுகிறது. பக்தி குறைவாக செய்திருந்தால் புத்தியில் குறைவாக பதியும். நீங்கள் அனைவரையும் விட அதிகமான பழைய பக்தர்கள் ஆவீர்கள். பகவான் பக்தியின் பலனை அளிக்க வருகிறார் என்று பாடப்படுகிறது. ஆனால் இது யாருக்காவது தெரியுமா என்ன? ஞான மார்க்கம் மற்றும் பக்தி மார்க்கம் முற்றிலும் தனியானது. முழு உலகம் பக்தி மார்க்கத்தில் உள்ளது. கோடியில் ஒருவர் இதை வந்து கற்பிக்கிறார். விளக்க உரை மிக இனிமையானது. 84 பிறவிகளின் சக்கரத்தை கூட மனிதர்கள்தான் அறிந்து கொள்வார்கள். இதற்கு முன்பு நீங்கள் எதுவும் தெரியாமல் இருந்தீர்கள். சிவனை கூட அறிந்து கொள்ளாமல் இருந்தீர்கள். சிவனுடைய ஆலயங்கள் எவ்வளவு ஏராளமாக உள்ளன. சிவனுக்கு பூஜை செய்கிறார்கள், தண்ணீர் தெளிக்கிறார்கள், சிவாய நமக என்கிறார்கள். ஏன் பூஜை செய்கிறார்கள்? எதுவும் தெரியாது. லக்ஷ்மி நாராயணருக்கு ஏன் பூஜை செய்கிறார்கள்? அவர்கள் எங்கு சென்றார்கள்? எதுவுமே தெரியாது. பாரதவாசிகள்தான் தங்களது பூஜிக்கத்தக்கவர்களை முற்றிலும் அறியாமல் உள்ளார்கள். கிறிஸ்து குறிப்பிட்ட இந்த நூற்றாண்டில் வந்தார், வந்து ஸ்தாபனை செய்தார் என்பதை கிறிஸ்தவர்கள் அறிந்துள்ளார்கள். சிவபாபாவை யாரும் அறியாமல் உள்ளார்கள். பதீத பாவனர் என்றும் சிவனுக்கு தான் கூறுகிறார்கள். அவர்தான் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். அவர் அனைவரையும் விட அதிகமாக சேவை செய்கிறார். அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல். பாருங்கள், உங்களுக்கு எப்படி கற்பிக்கிறார். வந்து தூய்மையாக ஆகுங்கள் என்று தந்தையை அழைக்கவும் செய்கிறார்கள். ஆலயத்தில் எவ்வளவு பூஜை செய்கிறார்கள், எவ்வளவு விமரிசைகள், எவ்வளவு செலவு செய்கிறார்கள். ஸ்ரீநாத் ஆலயத்தில், ஜெகநாதர் ஆலயத்தில் போய் பாருங்கள். ஒரே ஒருவர்தான் இருக்கிறார். ஜெகநாதரிடம் குவியலை படைக்கிறார்கள். ஸ்ரீநாத்திற்கோ அநேக பொருட்களை தயாரிக்கிறார்கள். ஏன் வித்தியாசம் ஏற்படுகிறது? காரணம் வேண்டும் அல்லவா? ஸ்ரீநாத்தையும் கருப்பாக மற்றும் ஜெகநாதரையும் கருப்பாக ஆக்கிவிடுகிறார்கள். காரணம் எதுவும் புரியாமல் இருக்கிறார்கள். ஜெகநாதர் என்று லக்ஷ்மி நாராயணரை கூறுகிறார்களா அல்லது ராதை கிருஷ்ணருக்கு கூறுவார்களா? ராதை கிருஷ்ணர் மற்றும் லக்ஷ்மி நாராயணருக்கு இடையே என்ன சம்பந்தம் உள்ளது? இது கூட யாருக்கும் தெரியாது. நாம் பூஜிக்கத்தக்க தேவதைகளாக இருந்தோம், பிறகு பூஜாரி ஆகியுள்ளோம் என்பது இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிய வந்துள்ளது. சக்கரத்தை சுற்றி வந்தீர்கள். இப்பொழுது மீண்டும் தேவதை ஆவதற்காக நாம் படிக்கிறோம். இதனை மனிதர் எவரும் கற்பிப்பது இல்லை. பகவான் வாக்கு, பகவான் கூறுகிறார் என்று உள்ளது. ஞானக்கடல் என்றும் பகவானுக்கு கூறப்படுகிறது. இங்கோ பக்தியின் அநேக கடல்கள் உள்ளனர். அவர்கள் பதீத பாவனரான ஞானக்கடலான தந்தையை நினைவு செய்கிறார்கள். நீங்கள் தூய்மையற்றவராக ஆகியுள்ளீர்கள். பிறகு அவசியம் தூய்மையாக ஆக வேண்டும். இது இருப்பது தூய்மையற்ற உலகம். இது சொர்க்கம் கிடையாது. வைகுண்டம் எங்கே உள்ளது என்பது யாருக்கும் தெரியாது. வைகுண்டம் சென்று விட்டார் என்று கூறுகிறார்கள். பிறகு நரகத்தின் உணவுகளை ஏன் அவருக்கு ஊட்டுகிறீர்கள்? சத்தியுகத்தில் அதிகமான பழங்கள், மலர்கள் ஆகியவை இருக்கும். இங்கு என்ன இருக்கிறது? இது நரகம். பாபா மூலமாக நாம் சொர்க்கவாசி ஆவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை இப்பொழுது நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக வேண்டும். தந்தை யுக்தியை கூறியுள்ளார். கல்ப கல்பமாக தந்தை யுக்தியை கூறுகிறார். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். நாம் புருஷோத்தம சங்கம யுகத்தில் இருக்கிறோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். பாபா, நாங்கள் 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் இது போல ஆகியிருந்தோம் என்று நீங்கள்தான் கூறுகிறீர்கள். கல்ப கல்பமாக இந்த அமர கதையை பாபாவிடம் கேட்கிறோம் என்பதை நீங்கள்தான் அறிந்துள்ளீர்கள். சிவபாபாதான் அமரநாதர் ஆவார். மற்றபடி பார்வதிக்கு முன் அமர்ந்து கதை கூறினார் என்பது அல்ல, அது பக்தி ஆகும். ஞானம் பக்தியை நீங்கள் புரிந்துள்ளீர்கள். பிராமணர்களின் பகல் மற்றும் பின் பிராமணர்களின் இரவு. நீங்கள் பிராமணர்கள் ஆவீர்கள் அல்லவா? இதனை தந்தை புரிய வைக்கிறார். ஆதி தேவன் கூட பிராமணராக தான் இருந்தார். தேவதை என்று கூற மாட்டார்கள். ஆதி தேவனிடம் கூட செல்கிறார்கள். தேவிகளுக்கு கூட எவ்வளவு பெயர்கள் உள்ளன. நீங்கள் சேவை செய்திருக்கிறீர்கள், அதனால் உங்கள் பாடல் உள்ளது. நிர்விகாரியாக இருந்த பாரதம் விகாரியாகி விடுகிறது. இப்பொழுது ராவண ராஜ்யம் ஆகும் அல்லவா? சங்கம யுகத்தில் குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது புருஷோத்தமராக ஆகிறீர்கள். உங்கள் மீது அழியாத குருதசை ஆகிறது. அப்பொழுது நீங்கள் அமரபுரிக்கு அதிபதியாகி விடுகிறீர்கள். மனிதனை தேவதையாக ஆக்குவதற்காக தந்தை உங்களுக்கு கற்பித்துக் கொண்டிருக்கிறார். சொர்க்கத்திற்கு அதிபதி ஆவதற்கு குருவின் தசை என்று கூறப்படுகிறது. நீங்கள் சொர்க்கம் அமரபுரியில் அவசியம் செல்வீர்கள். மற்றபடி படிப்பில் கிரகணங்கள் மேலும் கீழும் ஆகிக் கொண்டே இருக்கின்றன. நினைவு மறந்து விடுகிறது. என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறியுள்ளார். காமம் மிக பெரிய எதிரி ஆகும். கீதையில் கூட இறைவன் கூறுகிறார். படிக்கவும் செய்கிறார்கள். ஆனால் விகாரத்தின் மீது வெற்றி அடைகிறார்களா என்ன? பகவான் எப்பொழுது கூறினார்? 5000 வருடங்கள் ஆகிவிட்டது. இப்பொழுது மீண்டும் பகவான் காமம் மிக பெரிய எதிரியாகும் என்று கூறுகிறார். இதன் மீது வெற்றியடைய வேண்டும் என்று கூறுகிறார். இது முதல் இடை கடைசி துக்கம் கொடுக்கக்கூடியதாகும். முக்கியமானது காமத்தின் விஷயம். இதற்குதான் தூய்மையற்றது என்று கூறப்படுகிறது. இப்பொழுது இது பற்றி தெரிய வந்துள்ளது. இந்த சக்கரம் சுழல்கிறது. நாம் தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டோம். பிறகு தந்தை நாடகப்படி வந்து தூய்மையாக ஆக்குகிறார். முதன் முதலில் தந்தையின் விஷயத்தை நினைவு செய்யுங்கள் என்று பாபா திரும்ப திரும்ப கூறுகிறார். ஸ்ரீமத் படி நடப்பதால் நீங்கள் சிறந்தவர்களாக ஆவீர்கள். நாம் முதலில் சிரேஷ்டமாக இருந்தோம், பிறகு கீழானவர்களாக ஆகிறோம். இப்பொழுது மீண்டும் சிரேஷ்டமானவர்களாக ஆவதற்கான முயற்சி செய்து கொண்டு இருக்கிறோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். யாருக்கும் துக்கம் கொடுக்க கூடாது. அனைவருக்கும் வழி கூறிக்கொண்டே செல்லுங்கள். என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் பாவங்கள் நீங்கிவிடும் என்று தந்தை கூறுகிறார். பதீத்த பாவனன் என்று நீங்கள் எனக்கு தான் கூறுகிறீர்கள் அல்லவா? பதீத்த பாவனர் எப்படி வந்து தூய்மையாக ஆக்குகிறார் என்பது யாருக்கும் தெரியாது. என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று போன கல்பத்திலும் தந்தை கூறியிருந்தார். இது யோக அக்னியாகும். இதனால் பாவங்கள் சாம்பலாகின்றன. துரு நீங்கிவிடும் பொழுது ஆத்மா தூய்மையாக ஆகிவிடுகிறது. தங்கத்தில்தான் கலப்படம் செய்கிறார்கள். பிறகு நகையும் அவ்வாறே அமைகிறது. ஆத்மாவில் எப்படி துரு பதிந்துள்ளது, அதை நீக்க வேண்டும் என்பதை குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்தை புரிய வைத்துள்ளார். தந்தைக்கு கூட குழந்தைகளாகிய உங்களை வந்து ஆத்ம உணர்வுடையவர்களாக ஆக்கக்கூடிய பாகம் நாடகத்தில் அமைந்துள்ளது. தூய்மையாக ஆக வேண்டும். சத்யுகத்தில் நாம் வைஷ்ணவர்களாக இருந்தோம் என்பதை நீங்கள் அறிந்துள்ளீர்கள். தூய்மையான இல்லற ஆசிரமம் இருந்தது. இப்பொழுது நாம் தூய்மையாக ஆகி விஷ்ணுபுரிக்கு அதிபதியாகிறோம். நீங்கள் இரட்டை வைஷ்ணவர் ஆகிறீர்கள். உண்மையிலும் உண்மையான வைஷ்ணவர் நீங்கள் ஆவீர்கள். அவர்கள் விகாரி வைஷ்ணவ தர்மத்தினர் ஆவார்கள். நீங்கள் நிர்விகாரி வைஷ்ணவ தர்மத்தினர் ஆவீர்கள். இப்பொழுது ஒன்று தந்தையை நினைவு செய்கிறீர்கள். அடுத்து தந்தையிடம் பெற்ற ஞானத்தை தாரணை செய்கிறீர்கள். நீங்கள் ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக ஆகிறீர்கள். அந்த ராஜாக்கள் குறுகிய காலத்திற்கு ஒரு பிறவிக்கு ஆகிறார்கள். உங்களுடைய ராஜ்யம் 21 தலைமுறை இருக்கும். அதாவது முழு ஆயுளை கடந்து செல்கிறீர்கள். அங்கு ஒரு பொழுதும் அகால மரணம் ஏற்படாது. நீங்கள் காலன் மீது வெற்றி அடைகிறீர்கள். நேரம் வரும்பொழுது இப்பொழுது இந்த பழைய சட்டையை விடுத்து புதியதை எடுக்க வேண்டும் என்று புரிந்திருப்பீர்கள். உங்களுக்கு காட்சி கிடைக்கிறது. மகிழ்ச்சியின் வாத்தியம் ஒலித்து கொண்டே இருக்கும். தமோ பிரதான சரீரத்தை விடுத்து சதோ பிரதான சரீரத்தை எடுப்பது இது மகிழ்ச்சிக்கான விஷயம்.
அங்கு சராசரி 150 வருடங்களின் ஆயுள் இருக்கும். இங்கோ அகால மரணம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. ஏனென்றால் சிற்றின்பங்களை அனுபவிப்பவர்களாக இருக்கிறார்கள். எந்த குழந்தைகளினுடைய நினைவு சரியாக இருக்கிறதோ அவர்களுடைய அனைத்து கர்ம இந்திரியங்களும் யோக பலத்தால் கட்டுப்பட்டுவிடும். யோகத்தில் முழுமையாக இருக்கும் பொழுது கர்ம இந்திரியங்கள் குளிர்ந்து விடுகிறது. சத்யுகத்தில் உங்களுக்கு எந்த ஒரு கர்ம இந்திரியமும் ஏமாற்றம் தராது. கர்ம இந்திரியங்கள் கட்டுப்பாட்டில் இல்லை என்று ஒரு பொழுதும் கூற மாட்டீர்கள். நீங்கள் மிகவும் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவியை அடைகிறீர்கள். இதற்கு குரு தசை, அழிவற்ற தசை என்று கூறப்படுகிறது. விருக்ஷபதி மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருப்பவர் தந்தை. விதை மேலே இருக்கிறது. அவரை நினைவு கூட மேலே செய்கிறார்கள். ஆத்மா தந்தையை நினைவு செய்கிறார். எல்லை இல்லாத தந்தை நமக்கு படிப்பு சொல்லி தருகிறார். அவர் அமர கதையை கூறுவதற்காக ஒரு முறைதான் வருகிறார் என்பதை குழந்தைகள் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். அமரக்கதை என்று கூறினாலும் சரி, சத்திய நாராயணருடைய கதை என்று கூறினாலும் சரி, அந்த கதையின் பொருளை கூட புரிந்து கொள்வது இல்லை. சத்திய நாராயணரின் கதையினால் நரனிலிருந்து நாராயணர் ஆகிறீர்கள். அமர கதையினாலே நீங்கள் அமரராக ஆகிறீர்கள். பாபா ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவாக புரிய வைக்கிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம். முதலாவது, யோக பலத்தினால் தங்களது அனைத்து கர்ம இந்திரியங்களையும் வசப்படுத்த வேண்டும். ஒரு விருக்ஷபதி தந்தையின் நினைவில் இருக்க வேண்டும். உண்மையான வைணவர், அதாவது தூய்மையாக ஆக வேண்டும். இரண்டாவது, அதிகாலையில் எழுந்து நான் ஆத்மா ஆவேன், ஷரீரம் அல்ல என்ற முதல் பாடத்தை பக்குவப்படுத்த வேண்டும். நமது ஆன்மீக தந்தை நமக்கு கற்பிக்கிறார். இந்த துக்கம் நிறைந்த உலகை இப்பொழுது மாற்ற வேண்டியுள்ளது. இதுபோல புத்தியில் முழு ஞானத்தின் நினைவு இருந்து கொண்டே இருக்கட்டும். வரதானம்: ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் செயலில் பயன்படுத்தி ஒவ்வொரு அடியிலும் பல மடங்கு வருமானத்தை சேமிப்பு செய்யும் கோடி மடங்கு பாக்கியம் நிறைந்தவர் ஆகுக. விளக்கம்: ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு அடியும் வருமானம் சேமிப்பதற்கான வரதானம் நாடகத்தில் சங்கமயுக நேரத்திற்கே கிடைத்துள்ளது. அத்தகைய வரதானத்தை தன்னுள் சேமித்து பிறருக்கும் தானம் செய்யுங்கள். அவ்வாறே எண்ணம், செல்வம், ஞானம் எனும் பொக்கிஷங்களை செயலில் ஈடுபடுத்தி பல மடங்கு வருமானம் சேமியுங்கள். ஏனென்றால் இந்த சமயத்தில்தான் ஸ்தூல செல்வத்தையும் இறைவனின் பெயரில் சமர்ப்பணம் செய்வதால் ஒவ்வொரு நயா பைசாவும் ரத்தினத்தை போல மதிப்பு அதிகரிக்கிறது. எனவே அனைத்து பொக்கிஷங்களையும் தனக்காகவும் பிறருக்காகவும் சேவையில் பயன்படுத்துங்கள். அப்பொழுதுதான் கோடி மடங்கு பாக்கியசாலி ஆவீர்கள். ஸ்லோகன்: எங்கே உளப்பூர்வமான அன்பு உள்ளதோ அங்கே அனைவரது ஒத்துழைப்பும் சுலபமாக கிடைத்துவிடும். அவ்வியக்த சமிஞ்சை: ஆன்மீக நிலையில் இருக்கும் பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மை உடையவர் ஆகுங்கள். தேகத்தின் உள்ளிருக்கும் ஆத்மா தெள்ள தெளிவாக வெளியில் தென்படும் வகையில் கண்ணாடி போல் ஆகிவிடுங்கள். உங்களது ஆன்மீக வடிவம் எதிரில் உள்ளவர்களுக்கும் தனது ஆன்மீக வடிவத்தை காட்சியாக காண்பிக்க வேண்டும். இதனை அவ்வியக்த மற்றும் ஆன்மீக நிலையை அனுபவம் செய்ய வைப்பது என சொல்லப்படும். ஓம் சாந்தி.